அனுபர் ரிஷாத் பத்தியுடீன் யூ ஹேவ் டுவெல் மினிட்ஸ் ரஹ்மானு ரஹீம் பிரதி சபாநாயர் அவர்களே இந்த நாட்டு மக்கள் பெரிய எதிர்பார்ப்போடு உங்களை இந்த அரசாங்கத்தை தெரிவு செய்திருக்கிறார்கள் எனவே அதனால் மக்களும் நிறைய எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறார்கள் அந்த எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற வேண்டிய தார்மீக பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது எழுபத்தஞ்சு வருடமாக இருந்த அரசாங்கங்கள் தவறு செய்தது அவர்களுடைய தவறை சுட்டிக்காட்டி இன்னும் பல விஷயங்களை சொல்லித்தான் நீங்கள் மக்களுடைய விருப்பத்துக்குள்ளானவர்களாக இவ்வளவு பெரும் ஆதரவோடு இந்த சபைக்கு வந்திருக்கிறீர்கள் எனவே ஏனையவர்களைப் போல நீங்களும் காலத்தை கழித்துவிட்டு சென்றுவிடக்கூடாது என்பதிலே மக்கள் மிக அவதானிப்போடு இருக்கிறார்கள் என்பதை அன்னை காலமாக நாங்களும் அறிந்து கொள்கின்றோம் எனவே அத்தியாவசிய பொருட்களை பொறுத்தவரையிலே ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் பெறுவதிலே அல்லது விலை விஷயங்களிலே இன்னும் ஒரு சாதகமான ஒரு சூழலை இந்த நாட்டிலே நாங்கள் காணவில்லை எனவே அரசாங்கம் என்னதான் சொன்னாலும் மனிதனுடைய வயிற்றோடு சம்பந்தப்பட்ட அன்றைய அன்றாட தேவைக்கான அத்தியாவசிய பொருட்கள் ஒரு பத்து பதினைஞ்சு பொருட்கள் அதை நியாய விலையிலே எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய முறையிலே செய்ய வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது அதிலே நீங்கள் தவறுவிடுவீர்களாக இருந்தால் மக்கள் பாதைக்கு வருவதை உங்களால் தடுக்க முடியாமல் போய்விடும் எனவே அரிசி விஷயத்தில் கூட இன்னும் மக்களுக்கு சரியான ஒரு முறையிலே குறைந்த விலையிலே அல்லது சாதாரண விலையிலே அந்த அரிசியை பெற முடியாத துப்பாக்கிய நிலை வந்திருக்கிறது அதேபோல் உப்பு விஷயம் அதை கூட ஒரு சில ஒரு சில வாரங்களிலே உங்களால் தீர்த்து வைக்க முடியும் ஆனால் ஏன் அதை இன்னும் காலதாமதப்படுத்தி சென்றீர்களோ என்று எங்களுக்கு தெரியவில்லை ஏன் உன் நாட்டிலே பெரிய அளவு உப்பு உற்பத்தியாளர்கள் கிடையாது இவ்வாறான பிரச்சனை வருகின்ற பொழுது நீங்கள் இறக்குமதி செய்தாவது மக்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கலாம் ஆனால் இன்னும் ஒரு தட்டுப்பாடான நிலையும் அதிக விலைக்கு மக்கள் வாங்க வேண்டிய ஒரு துப்பாக்கி நிலை வந்திருக்கிறது இதேபோல் ஏனைய அத்தியாவசிய பொருட்கள் விஷயத்திலும் நீங்கள் கவனம் செலுத்துங்கள் என்று உங்களிடத்திலே நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம் அதே போல் எங்களுடைய மன்னார் தலை எங்களுடைய எங்களுடைய பங்குத்ததை டெனி கரிஸ்டஸ் அவர்கள் எங்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார் அதை பிரதமருக்கு முகவரியிட்டு அனுப்பிய அந்த கடிதம் அதாவது மன்னாரிலே பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்பு வைல்ட் லைஃபுக்கு கீழே கெசெட் பண்ணியிருக்கிறார்கள் அதனால் அந்த பல கிராமங்கள் அவ்வாறு வைல்ட் லைஃபுக்குள்ளே கெசெட் பண்ணப்பட்டிருக்கிறது வாழ்ந்து வருகின்ற நூற்றாண்டு காலமாக வாழ்ந்து வருகின்ற கிராமங்கள் சர்ச் போன்றவை அங்கே இருக்கிறது அதே போல் மன்னார் ஐலண்ட் என்பது ஒரு முக்கியத்துவம் கேந்திர கேந்திரம் வாய்ந்த இன்டர்நேஷனல் ஐலண்ட் இலங்கையில் இருக்கின்ற ஒரு பெரிய இன்டர்நேஷனல் ஐலண்ட் எனவே அந்த அதிலே பதினெட்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஹெக்டேர்களை விசிட் பண்ணுகின்ற பொழுது அங்கே சுற்றுலா துறையோ அல்லது ஏனைய வர்த்தக துறையோ அல்லது வேறு துறைகளையோ மேம்படுத்தி அந்த பிரதேசத்தை கட்டியெழுப்பது முடியாத ஒரு துப்பாக்கி நிலையாக இருக்கிறது எனவே பிரதமர் அவர்கள் அந்த கடிதத்துக்கு கவனம் செலுத்துமாறு நான் வேண்டுகோள் விடுகின்றேன் அதேபோல இன்னுமொரு தரப்பு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலே பயிற்சிகளை முடித்த கோப்பாய் யாழ்ப்பாணம் கோப்பாய் ஆசிரிய பயிற்சி கல்லூரிகளிலே பயிற்சியை முடித்த மா ஆசிரியர்கள் இன்று இருநூற்றி முப்பத்தி ஏழு பேர் இருக்கிறார்கள் அவர்கள் இதுவரை அவர்களுக்கு உத்தியோகபூர்வ சான்றிதழ் வழங்கப்படவில்லை எனவே கல்வி அமைச்சர் ஹரிணி அவர்கள் அந்த விஷயத்திலே கவனம் செலுத்தி அவசரமாக அவர்களுக்கான சான்றிதழை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே இந்த உயர் சபையிலே வேண்டுகோள் விடுக்கின்றேன் அதேபோல் இன்னுமொரு தரப்பு தென்கிழக்கு பல்கலைக்கழக நூலக உதவியாளர்கள் அதாவது இலங்கையிலே நானூறுக்கு மேற்பட்ட நூலக உதவியாளர்கள் இருக்கிறார்கள் அதாவது இவ்வாறான பாதிப்புக்குள்ளா உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு யூஜிசி சுற்று நிறுவம் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு மற்றும் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு போன்றவற்றிலே அந்த சம்பளம் மறுசீரமைக்கப்படுகின்ற அந்த சர்க்கிலர் கிரங்க இவர்களை லைப்ரரி அசிஸ்டன்ட் அவர்களையெல்லாம் அன்ஸ்கில் கெட்டரிக்கு கீழே கொண்டு வந்திருக்கிறார்கள் உண்மையிலே ஒரு லைப்ரரி அசிஸ்டண்டாக எடுக்கப்படுகின்ற பொழுது ஓலவலோடு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோடும் லைப்ரரி டிப்ளோமா சர்டிஃபிகேட்டோடு தான் அவர்கள் எடுக்கிறார்கள் அவ்வாறு எடுத்துவிட்டு அவர்களே அன்ஸ்கில் லைப்ரரி கெட்டகரி கீழே கொண்டு வந்து அவர்களுடைய சம்பளத்தை குறைத்து அவர்கள் அவமானப்படுத்தப்படுவதாக கஷ்டப்படுவதாக அவர்கள் பிரதமருக்கு எழுத்து மூலமான கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற எல்லா பல்கலைக்கழகங்களிலும் இவ்வாறான பிரச்சினை பிரச்சனை இருக்கிறது இதிலே நானூறுக்கு மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி பனிரெண்டுக்கு முதல் உள்ளவர்களுக்கு ஒரு நிலையும் ரெண்டாயிரத்தி பனிரெண்டுக்கு பிறகு நியமனம் பெற்றவர்களுக்கு இவ்வாறான பிரச்சனையும் இருக்கிறது எனவே இந்த பிரச்சனையும் தீர்த்து வைக்குமாறு பிரதமரிடத்திலே கல்வி அமைச்சர் என்ற வகையிலே அவரிடத்திலே வேண்டுகோள் விடுக்கிறார்கள் அதையும் இந்த சபையிலே நான் ஹன்சாட்டிலே சேர்த்து கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுக்கின்றேன் அதே போல் மன்னார் மாவட்டத்திலே அண்மையிலே நடைபெற்ற நடந்த வெள்ளம் மன்னாரிலே அந்த வெள்ளத்திலே ஒரு பெரிய பாதிப்பு மன்னாரிலே ஏற்பட்டது அதிலும் மன்னார் தீவும் அதிகமாக பாதிக்கப்பட்டது அந்த தீவிலே பாதிக்கப்பட்ட பகுதிகளிலே விட்டப்பட்ட பாதைகள் இன்னும் மூடப்படவில்லை அந்த கல்வெட்டுகள் சரியாக போடப்படவில்லை அது மாத்திரமல்லாமல் நாங்கள் முன்னைய காலங்களிலே ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் ருபீஸ் அதாவது இயு ஃபண்ட்ஸ் அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்துடைய கிராண்ட் பெற்று மன்னாரியிலே ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டத்தை நாங்கள் முன்னெடுத்தோம் அது அந்த பணம் முடிந்த இடத்தோடு நிற்கிறது எனவே அதை மீள முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது அதை செய்கின்ற பொழுது எதிர்காலத்திலே இந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் வருகின்ற பொழுது இவ்வாறான வெள்ளம் மக்களையும் பிரதேசத்தையும் பாதுகாக்கலாம் ஏற்கனவே இந்த வெள்ளத்தால் பெரிய அளவு பாதிப்பு ஏற்பட்டு இருக்கிறது அதே போல் இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தருவதாக சொல்லப்படுகிறது ஆனால் இதுவரை அவர்களுக்கு கிடைக்கவில்லை ஏனென்றால் அவர்கள் விவசாயத்தை மீள தொடங்க வேண்டிய நிலையிலே இருக்கிறார்கள் எனவே அதிலே அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம் அதே போலதான் எங்களுடைய குப்பை கூலங்களை கொண்டு போய் போடுகிறார்கள் சா சாலம்பி குளம் என்ற ஒரு பெரிய கிராமமும் அங்கே ஒரு பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் ப படிக்கின்ற யூனிவர்சிட்டியும் இருக்கிறது அதிலே ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் கூட யூனிவர்சிட்டியில் இல்லை ஊரிலிருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தூரம் கூட இல்லை எனவே மனித உடல்கள் இன்னொரு என்ன மிக மோசமான குப்பைகளை எல்லாம் குப்பைகள் என்ற போர்வையிலே எல்லாம் அழிவுகளை வைத்தியசாலையில் உள்ள வெட்டப்படுகின்ற கொத்தப்படுகின்ற எல்லா உருவ உடல் அங்கங்கள் எல்லாம் வெட்டப்படுகின்றவை எல்லாம் கொட்டப்படுது இதனால் அந்த மக்கள் மிக சொல்லொண்ணாத துயரத்துக்குள்ளாகி இருக்கிறார்கள் எனக்கு அருகிலே இருக்கின்ற கௌரவ முத்து முகமது அவர்களும் அந்த ஊரை சேர்ந்தவர் எனவே அந்த மக்களிடத்திலே கடந்த காலங்களிலே நாலு வருஷங்களாக நாங்கள் இந்த கோட்டாபி அரசாங்கம் எங்களை பழி வாங்குகின்ற ஒரு அரசாங்கமாக நாங்கள் சொல்லுகின்ற எதையும் செய்யாத ஒரு அரசாங்கமாக இருந்தார்கள் எனவே உங்களிடத்திலே நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம் அந்த மக்கள் பாதைக்கு வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தை செய்ததை நிறுத்த மு முயற்சி பொழுது நாங்கள் தான் சொன்னோம் இல்லை இந்த அரசாங்கம் புதிதாக வந்திருக்கிறார்கள் நாங்கள் அவர்களோடு பேசி நாங்கள் ஒரு முடிவு காண்போம் என்று எனவே உங்களிடத்திலே ஒரு ஆல்டர்னேட்டிவ் பிளேஸுக்கு இதை கொண்டு போவதற்கான ஏற்பாட்டை பொறுப்பான மாகாண சபை உள்ளூராட்சி அமைச்சு அந்த விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டும் என்று இந்த உயர் சபையிலே நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன் அதே தான் இன்னும் ஒரு முக்கிய பிரச்சனையாக இருக்கின்ற ஒரு பிரச்சனை மியன்மாரிலிருந்து வந்த அகதிகள் மியன்மாரில் இருந்து வந்த அகதிகளை முள்ளத்தீவு மக்கள் மீனவ சமூகம் அவர்கள் அதை பாதுகாத்து நேவீடத்தில் ஒப்படைத்தார் அவர்கள் திருவண்ணமலையிலே சில நாட்களாக தங்க வைக்கப்பட்டார்கள் நான் அங்கு சென்ற பொழுது அந்த அகதிகளை பார்ப்பதற்காக சென்றேன் அங்கு கொஞ்ச நேரம் அந்த உள்ளே போய் அவர்களோடு கலந்துரையாட சென்ற பொழுது அங்கே இருக்கின்ற போலீஸார் ஓடி வந்து எல்லோரும் வெளியேறுங்கள் ஒளியேறுங்கள் என்று சத்தம் போட்டுக்கொண்டு வந்தார் பிறகு என்னவென்று கேட்கின்ற பொழுது போலீஸார் சொல்கிறார்கள் எங்களுக்கு தொலைபேசிக்கு மேல் தொலைபேசி எங்களை அதாவது உங்களை பார்க்க விட வேண்டாம் வெளியேறுங்கள் நான் இந்த நாட்டிலே முன்னாள் ஒரு அமைச்சராக மீள்குடியேற்ற அமைச்சராக இருந்தவன் மூணு லட்சம் மக்கள் அகதிகளாக வந்த பொழுது அவர்களை மூணு நேரமும் சாப்பாடு பல மாதங்கள் பரிபாலனம் செய்த ஒருவர் எனவே ஒரு ம நாட் மக்களால் திரி செய்யப்பட்ட ஒரு மூத்த பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற எனக்கு அவ்வாறு போய் அந்த பிரதேச அனுமதியோடு தான் நான் உள்ளே சென்றேன் எனவே அவ்வாறு இருக்கின்ற பொழுது யாரோ தொலைபேசியிலே அந்த போலீசாரை கரைச்சல் பண்ணி எங்களை வெளியேறுமாறு சொன்னார்கள் அவர்களுக்கு படுப்பதற்கு கூட பாய் கொடுத்துருக்கவில்லை தலையணை கூட கொடுக்கப்பட்டிருக்கவில்லை பிறகு நாங்கள் அந்த ஏற்பாட்டை செய்தபோது அதை கூட பாதையிலே போட்டுவிட்டு செல்லுங்கள் என்று சொன்னார்கள் அதை நாங்கள் போட்ட பிறகுதான் அதை கொண்டு போய் கொடுத்தார்கள் பரவாயில்லை ஆனால் அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே ஜனாதிபதி அனுரகுமார் திசா ஜனாதிபதி அவர்கள் எங்களோடு இரண்டு தசாப்தங்களாக இந்த பாராளுமன்றத்தில் இருந்தவர் அவரிடத்திலே நல்ல பண்புகளை நாங்கள் கண்டோம் அவருடைய பேச்சையும் உங்களுடைய அரசாங்கத்தையும் நம்பித்தான் இந்த நாட்டு தமிழ் மக்கள் முஸ்லிம் மக்கள் சிங்கள மக்கள் எல்லோரும் ஒருதலை பட்சமாக இந்த தேர்தலிலே உங்களுக்கு வாக்குகளை தந்திருக்கிறார்கள் எனவே இவ்வாறான ஒரு அகதிகள் வருகின்ற பொழுது அந்த அகதிகளை அண்மையிலே நாங்கள் கேள்விப்படுவோம் திருப்பி அனுப்ப போறாக அதே நாட்டுக்கு இந்த நாட்டிலே சட்டம் அதாவது நாங்கள் உலக சட்டங்களுக்கு கட்டுப்பட்டிருக்கிறோம் யுஎன்ஹெச்ஆர் யுஎன்எச் அதாவது இவ்வாறான அகதிகள் வருகின்ற பொழுது அவர்களிடத்தில் சர்வதேச அகதிகளை பாரம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது மியன்மாரை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும் அங்கு இருக்கின்ற அரசாங்கமாக இருக்கலாம் அரசாங்க சார்பு குழுக்களாக இருக்கலாம் அல்லது சில இயக்கங்களாக இருக்கலாம் அங்குள்ள முஸ்லீம்களை தாக்குகின்ற கஷ்டப்படுத்துகின்ற அநியாயம் செய்கின்ற துரத்துகின்ற ஒரு பத்து லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் பங்களாதேசுக்கு அகதிகளாக சென்று பல கஷ்டங்களை அனுபவித்த நிலை இருக்கிறது எனவே தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் அவர்கள் எங்கோ சென்றவர்கள் இலங்கை வந்து கரையோது அவர்களை திருப்பி மியன்மார்க்கு அனுப்புவதாக நாங்கள் ஊடகங்களில் அவ்வாறு அனுப்பியவர்களாக இருந்தால் சர்வதேச சட்டங்களுக்கு முரண்பாடான விடை எனவே அந்த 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 வாழ முடியாது என்று வருகின்ற ஒரு ஒரு தரப்பை மக்களை மக்களை இந்த அரசாங்கம் நாட்டுக்கு திருப்பி இருந்தால் அதாவது பெரிய ஒரு ஆபத்தான நிலைக்கு அந்த மக்களை கொண்டு தள்ளுகின்ற விடயமாக மாறிவிடும் எனவே நாங்கள் இந்த அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக இவர்களை இருக்கின்ற நிறுவனங்களோடு பேசி நீங்கள் அவர்கள் விரும்புகின்ற நாடுகளுக்கு அதாவது சில நாடுகள் தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ இவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாரான நாடுகள் எத்தனை இருக்கிறது தான் உலக நாடுகளிலே நமது நாட்டை சேர்ந்தவர்கள் யுத்த காலங்களிலே எத்தனை சென்றவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எனவே அவர்கள் இன்று நல்ல நிலையில் இருக்கிறார்கள் பிள்ளைகள் கட்டு டாக்டர்களாக இன்ஜினியர்களாக அதே போல எம்பிக்களாக அமைச்சர்களாக கூட நமது நாட்டை சேர்ந்தவர்கள் வெளிநாடுகளில் இருக்கிறார்கள் எனவே இவர்களை இந்த நாட்டிலே குடியேற்றுங்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை இவர்களை சர்வதேச சட்டத்துக்கேற்ப இவர்களை சர்வதேச நடைமுறைக்கேற்ப கடந்த காலங்களில் இவ்வாறான அகதிகள் வந்த பொழுது கடந்த காலங்களிலே மயந்த ராஜபக்ஷ ஒரு பொழுது ஜனாதிபதியாக இருந்த பொழுது கூட அவர்களை அவ்வாறு திருப்பி அனுப்பவில்லை அவர்களை உரிய முறைப்படி அவர்கள் விரும்பிய மலேசியாவுக்கோ அல்லது வேறு பல்வேறு நாடுகளுக்கோ யுஎன்எச்ஆர் ஊடாக அனுப்பியிருக்கிறார் அதே போல தயவு செய்து செய்யுங்க அதே போல எங்களை போன்றவர்கள் நாங்கள் விரும்புகின்றோம் அவர்களுக்கு உதவி செய்வதற்கு அதே போல பார்ப்பதற்கு முடியுமாக இருந்தால் அந்த ஏற்பாட்டையும் எங்களுக்கு செய்தாருங்கள் என்று நாங்கள் கேட்க நான் கண்ணால் கண்டேன் சின்ன பிள்ளைகள் அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் தேவையானவர்கள் இருக்கிறார் எனவே அரசாங்கம் அந்த உதவிகளை செய்யுங்கள் தேவை என்றால் எங்களையும் நாங்களும் போய் பார்ப்பதற்கான ஒரு ஏற்பாட்டை செய்தார்கள் என்று உங்களிடத்தில் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம் அதே போல இந்த மியன்மார் விஷயத்தில் சர்வதேச சட்டங்களை மதித்து தயவு செய்து செயல்படுங்கள் நான் இது சம்பந்தமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறேன் அந்த கடிதத்தை இந்த ஹன்சார்ட்டிலே சேர்த்துக் கொள்ளுமாறு பிரதி சபானார் உங்களிடத்தை வேண்டி இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் ஹவுன்டர்பல் டாக்டர் அனில் ஜெயந்த் யூ ஹேவ் டுவெல் மினிட்ஸ் ஹவுட்ருபல் இடு த ஹவுஸ் கத்தமை துமாட்ட கருஹால் சசில்லா மைத்துமா එතුමා හපු ප්‍රශ්නය වැදගත් නමුත් එතුමා ස්ථාරණයෝග තිස්සක යොදාගෙන තමයි ගරුණ යෝජ කතානකතුම නිම පශ්ය මතු කළේ නමුත් එ ස්ථාරනියයෝගය යනුව එතුමා යොදාගත් අවස්ථාව ගැලපෙන්නේ නැහැ එක වැරදි. තිස්සක ස්ථාරනයෝගය තිබෙන්නේ අග්‍රාමාත්‍යවරලාගෙන් හෝ ජනාධරලසින් ප්‍රශ්න යොමු කරන්න පුළුවන් කියන නැතුව ඒක ලාන්ගේ ප්‍රශ්න වි ධමාතරන්ට යොමු කරන්න පුුවන් කියන එක එම නැතුව ඕෑම් පොට ුත්ක්ම්බන්ධව නැටලා ඕන වෙලා ප්‍රශ් කරන්න පුළුවන් කෙනෙන නෙමෙත් එකට ස්කිර්මය බලන් දෙයක් නෑ මේ ලංකාේ මේ බැලුවම ඇති එතුමාටගේ ප්‍රශ්නය වැදගත්. නත් ස්ථාරනයෝග වැරට. දෙක තමයි ගරු ඉතාම විනාඩියෙන් කරු රිෂාටඇමතුමාගේ ප්‍රශ්නයට ගරු අග්‍රාමත්තුමිය පූර්ම පිළිතුරක් ලබා දුන්නා බොතුමා මතු කරන මානුෂය පැත්තත් ඔබතුමා මතු කරපු නැති අන්තර්ජාතික නීතිය අනුව තමයි කටුතු කරන්නේ කෙනෙ පැත්. එතුම පැහලි පිතුරක් ලබාදුන්න මහිතන මුජිබර් ඇමත් මන්සිතුමා හපු ප්‍රශ්නයට ඊයේ සම්පූණ පිතුරක් ලබා දුන්න එනිසා ඒ ප්‍රිතුර තමයි අප ස්ථාවරය ඒ වගේ මම කියන්න කැමති මාසතුව තිබෙන මා මුලින් ම බෝට්ටෝ ඉස්ල්ල මේමක් දෙදන ගතට පස්සේ මම ලංකාවේ ආරක්ෂකංශයට කතා කරලා මගේ හැකයාාවවනුව ශ්‍ර ලංක නවි කහමුදා කරලා උපරිම සේය කර මල්ලග තියෙන ඇබැසදස් ලගේ එවපු මැසේජස් අප්‍රසිේට් කරලා ශ්‍රී ලංක නේවක ඒගේ ංකා අරය ්‍රාමක වෙන්න කරුමන් සිතුම ඔබතුමග කාල වගේ. තේනිසා මේක ඔබතුමා දකින මානුෂීය පැත්ත වගේම රෙටකස් ගැන ුවන්නේේ ජසික් නෙමේනි. තේනිසා ඔබතුම ඉල්ලා සිදනවා ගරු අක්‍රමඇත්තු ප්‍රිතුර යොදාගන්න කියලා බොනිසු.